உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான காளான் பெப்பர் மசாலா வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். காளான் வந்து ஒரு 2 இது பாக்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 எடுத்து இது மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்து அது இது மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மல்லித்தூளும் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு. மிளகு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் தாளிக்கிறதுக்கு பட்டை 2, கிராம்பு 2, மிளகா வந்து 1 எடுத்து இது மாதிரி 2ஆக கிள்ளி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழையும் உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ காளான் பெப்பர் மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. காளான் பெப்பர் மசாலாவுக்கு நம்ம வந்து மிளகு எடுத்துருந்தோம் பாருங்கள். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கோங்க. மிக்சி ஜார் வந்து நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிக்கோங்க. அதாவது சோம்பு இதையும் போட்டுக்கோங்க. இதை நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜார்லேருந்து மிளகும் சோம்பும் போட்டு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. வந்து காளான் பெப்பர் மசாலாவுக்கு வந்து எடுத்து வச்சிருந்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து பட்டை, கிராம்பு, மிளகாய் இதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து சொல்லியிருந்தேன் பாருங்கள், அது பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன் பாருங்கள், அது இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்க. வெங்காயம் போட்டிருந்தோம், அது நல்லா வந்து வணங்கிடுச்சு. இந்த கலரில் ப்ரௌன் கலரில் லைட் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம அடுத்தது வந்து கருவேப்பிலை வந்து இதில் போட்டுக்கோங்க. தக்காளி எடுத்துருந்தோம் பாருங்க, தக்காளியையும் இதில் போட்டுக்கோங்க. ரெண்டையுமே நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க. காளான் இருக்கு பாருங்க, இந்த காளானை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா நான் கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்களும் இதை நல்லா கழுவிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு பாருங்க, அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க. அதை வணங்கினதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்க, காளான் போட்டிருந்தேன் பாருங்க, அதை நல்லா ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நல்லா வணக்கி விட்டேன். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் எடுத்திருந்தோம் பாருங்க, இந்த மிளகாத்தூள் வந்து இதில் போட்டுக்கோங்க. இது மல்லித்தூள் எடுத்திருந்தோம், மல்லித்தூளையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அது இதில் போட்டுக்கோங்க. உப்பு இதையும் போட்டுக்கோங்க. இதையும் கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம மசாலா எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்க, அதெல்லாம் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுலேருந்து கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அரைச்சி நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த மிளகு சோம்பு இந்த ஸ்பூனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க.
உங்களுக்கு காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் திக்காகட்டும். திக்கானதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்க, நல்லா கொதித்து நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கெட்டியாகணுன்னா போதும். இங்கே பாருங்க, இதை வந்து நம்ம சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசையோடெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து அடுத்தது வந்து கொத்தமல்லி தழை எடுத்திருந்தேன் பாருங்கள். இந்த கொத்தமல்லி தழையை வந்து இந்த மேலே வந்து அப்படியே தூவிக்கோங்க. தூவிட்டு இதை வந்து ஒரு கிளறு கிளறிக்கோங்க. நமக்கு சுவையான டேஸ்டான காளான் பெப்பர் மசாலா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.